ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், moolam அல்லது pails வந்துருச்சுன்னா அதுக்கு பெஸ்ட்டு ரெமடி இந்த செவ்வாழைப்பழம். அது இல்லாமல் இன்னும் ரெண்டு ரெமடியும் சொல்கிறேன். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். pails வந்துருச்சு அப்படின்னா பிளட்டு வரும், வெடிப்பு வரும், வலி வரும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் காலை கடன் கழிக்கிறதுக்கு. ஸோ அதனால் அந்த மாதிரி moolam trouble இருக்கிறவங்க நைட்டு தூங்கும்போது செவ்வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்ருங்க. நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக தூங்கும்போது இதை சாப்பிட்டு படுத்துருங்க. செவ்வாழைப்பழம் தான் வாங்கணும். ஒரு சிலர் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நார்மலாக சாதா பழத்துக்கு ரெட் கலரில் சாயம் கட்டுறாங்க. சாயம் கட்டின பழமான்னு பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா நானே அந்த மாதிரி ஒரு பழத்தை பார்த்தேன். ஒரிஜினல் செவ்வாழை பழத்தை வாங்கி ஒரு பழத்தை அவங்க சாப்பிட்டுட்டு படுத்துடணும். காலையில் எந்திரிச்சா உங்களுக்கு வலி இல்லாமல் எரிச்சல் இல்லாமல் மோஷன் போகும். இது வந்து ஃபஸ்ட்டு ரெமடி. செகண்ட் ரெமடி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கை உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உடனடியாக நமக்கு எஃபெக்ட் இருக்கிறத பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உடம்பை விட்டே வந்து நமக்கு அந்த pails அப்படிங்கிற moolam வந்து போயிடும். ஸோ moola noi குணமாகணும் அப்படின்னா கருணைக்கிழங்கு அதிகமாக உணவில் சேர்த்துக்குங்க. கருணைக்கிழங்கு சீசன் இல்லை, எங்கே போய் வாங்குறது, அடிக்கடி எப்படி சேர்த்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி குழப்பம் இருக்கிறவங்க கருணை கிழங்கு லேகியம் அல்லது கருணை லேகியம் அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த லேகியத்தை வாங்கி சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு டைம் நைட்டில் சாப்பிட்டு படுத்தீங்கன்னா ஒரு 4 நாளில் கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் ஆயிரும். நீங்கள் கருணை லேகியம் அல்லது கருணை கிழங்கு லேகியம்னு நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா உடனே அதே வந்து moolam, ரத்த moolam அந்த மாதிரி பிரச்சனைக்கு தீர்வு தரும் தான் போட்டு வச்சுருப்பாங்க. மூலத்தினால சிலருக்கு ரத்தம் வரும், மோஷன் போனால் டைட்டாக இருக்கும், வெடிப்பு, வலி, மோஷன் போகாது, அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு ரிலீஃப் தரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா ஈசாப் கோல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுக்கு வந்து ஈசாப் கோல்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். இது வந்து அமேசான்லேயே கிடைக்கும். இது என்னன்னா சைலியம் ஹஸ்க் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த செடியே எங்கிட்ட இருக்குது. நான் இப்போ கூட்டிகிட்டு போய் உங்கள்கிட்ட அந்த செடியவே காட்டுறேன். இது ஆக்சுவலாக ஒரு செடியோடைய பூ பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டுக்கெல்லாம் தட்டு போடுவோம்ல, தட்டில் ஒரு பூ இருக்கும்ல மேலே, அந்த மாதிரியான ஒரு பூ மாதிரி கொண்ட மாதிரி வளர்ந்துருக்கும். அதில் உள்ளே இருக்கிறத எடுத்து தான் இந்த ஈசாப் கோல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பேக் பண்ணி தராங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது கான்ஸ்டிபேஷனுக்கு. அதே மாதிரி moolam, பௌத்திரம், அந்த ஃபிஸ்டுலா, இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ்க்குமே இது நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க. ரெகுலராக வந்து இதை சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா பசி எடுக்காது. ஏன்னா வயிற்றுல போய் ஊறிக்கும். அதுக்கப்புறம் நம்ம நினச்சா கூட அதிகமாக சாப்பிட முடியாது. ஸோ அந்த விதத்தில் இது வெயிட் லாஸ்க்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது. இப்போ வந்து இதை தண்ணியில் கலக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்குது, அது எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்க. ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக அரிசியோட ஒரு சின்னதாக ஒரு மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க. ஸோ இது ஒரு ஸ்பூன் எடுத்து நான் தண்ணியில் போட்டு கலக்கிறேன்.
ஒரு 2 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். எப்படி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அதுக்குள்ளே நம்ம போய் அந்த செடியை பார்த்துட்டு வந்துடலாம். இதுதாங்க அந்த Isabgol செடி. ஊட்டி கொடைக்கானல் மாதிரி பகுதிகளில் தான் கிடைக்கும். அந்த மாதிரி ஏதோ ஹில் ஸ்டேஷனுக்கு போனப்போ தான் நான் வாங்கி வச்சேன். பூ இல்லைன்னு நினச்சேன், பூ வச்சிருச்சு. இதுக்குள்ளே இருக்கிறது தான் நம்ம பார்த்தோம்ல அந்த இது. இது வந்து இன்னும் வந்து பெருசாகலை, பெருசாகி வெடிக்கும். வெடிக்கிற அளவுக்கு நல்லா பெருசாகும்போது உள்ளுக்குள்ளார அந்த ஹஸ்க்கு வந்து இருக்கும். அடிக்கடி உங்களுக்கு இந்த piles ட்ரபிள் வரும், அடிக்கடி இந்த மோஷன் ட்ரபிள் வருங்கிறவங்க வீட்டிலே வளர்த்து கூட அந்த பூவை அறுவடை பண்ணி நம்ம எடுத்து செஞ்சுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது மூலத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ இது பாருங்கள், ஆயிடுச்சுன்னு நம்ம ஊற வச்சது. ஸோ இது மாதிரி வயிற்றுக்குள்ளே போய் ஊறி நிறைய ஃபைபர் கண்டென்ட் இதில் இருக்கிறதுனால நம்மளுடைய மோஷனை இலக்கி லூஸ் பண்ணும். இதுதான் அந்த சைலியம் ஹஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடிய Isabgol. நான் சமீபத்தில் அக்குபஞ்சரில் மாஸ்டர்ஸ் டிப்ளமோ முடித்தேன். ஸோ இந்த பைல்ஸ் ட்ரபுளுக்கு ஒரு அருமையான அக்குபஞ்சர் பாயிண்ட்டு உங்களுக்கு நான் படத்தில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். BL57 அப்படின்னு சொல்லிட்டு சிகப்பு கலர் புள்ளி வச்சிருக்கிற பாயிண்ட்டு தான். இனி அப்பப்போ ஹெல்த் டிப்ஸ் கூட நான் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸும் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம காலுடைய மடிப்பு இருக்குல்ல, முழங்கால் மடிப்பு, அதில் இருந்து கெண்டைக்கால் வரைக்கும் ஒரு கோடு போட்டு அதை 2 பகுதியாக பிரித்தோன்னா அதில் நடு பாதியில் இருக்கிறது தான் BL57. நம்ம காலுடைய ஆடு சதை முடிகிற பகுதியில் சென்டரில் இருக்குது. கை விரலால் அல்லது பேனாவுடைய பேக் சைட்னால ஒரு நிமிடம் அந்த இடத்துல அழுத்தி அழுத்தி எடுத்தோம் அப்படின்னா பைல் சூப்பராக குணமாயிரும். இந்த மாதிரி 2 கால்லையும் தினம் ஒரு டைம் அந்த மாதிரி ஒரு 3 நாட்களுக்கு தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.
தரையில விழுந்தது எல்லாம் எடுத்து வாயில போடுதா உங்க குழந்தை? கவலை வேண்டாம். கிருமிகளற்ற தூய்மையான தரைக்கு ASK Jhansi floor cleaner. Just அரை மூடி போதும்.